கிறிஸ்தவர்கள் அமைப்பில் போய் நின்று பேசுகிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஏன்னா அங்கே போயிட்டு வந்து அங்கேயே போய் அவர் வந்து அவங்களுக்கு துதிப்பாடலை சிறுபான்மை. அப்போ அந்த இடத்துல போய் கேள்வி கேட்குறாரு, அவர்களை வந்து தட்டி தூண்டுறாரு. நீங்கள் வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்கிறாங்களே உங்களே, நீங்கள் சிறுபான்மையினரா? இன்னைக்கு வந்து வேற யாரையும் விட திமுக தான் ஒரு மதவாத கட்சியாக இருக்குது அப்படி நாங்கள் போட்டு உடைக்கிறார் அப்பட்டமா. இன்னைக்கு திமுக வந்து மதவாத கட்சி, அவங்க 90% வந்து எங்கள் கட்சியில் இந்துக்கள் தான் சொல்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் எப்படி உங்களை வந்து சிறுபான்மையர் அவங்க முதல்ல சிறுபான்மையினருங்கிறதே நான் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் சொல்கிறார். நீங்கள் ஏதாவது ஒன்று இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ ஏதாவது ஒரு நல்லது சொல்லியிருந்தா செஞ்சிருந்தா சொல்லுங்க, நான் இப்படியே இந்த ஸ்டேஜில் இருந்து விட்டுட்டு இந்த அரசியல் விட்டு நான் எங்கள் ஊருக்கு போகிறேங்கிறார். இப்போ இன்னைக்கு சீமான் கையில் ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை, அவர்னால போராடத்தான் முடியும். நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்க, எம்எல்ஏக்களாகவும் இருக்கிறீங்க, உங்களுடைய வாக்கு வங்கி வச்சு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. கடலூரில் பேசும்போது கூட திருமாவளவன் என்ன சொல்றாரு, 100 ஓட்டில் 25 ஓட்டு நம்ம ஓட்டு சிந்தாம சதறாம போகணுன்றீங்கள, எதுக்கு நீங்களும் மறுபடியும் வந்து போராடுறதுக்கா? உங்களுக்கு போராடி தான் நீங்கள் பண்ணணும்னாக்கா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு எம்எல்ஏ, எதுக்கு கூட்டணி? வெளியே வாங்க, இயக்கமாக இருங்க. நீங்கள் சொல்ற மாதிரி எங்களுக்கு தேர்தல் அரசியலே வேண்டாம், இயக்க அரசியலுக்கு வாங்க, வேற யார் கூட கூட்டணி போக முடியல. இல்லைன்னா சீமான் மாதிரி தனிச்சு நில்லுங்க. நார்மலாகவே எங்கே போனாலும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை எப்படியாவது எதையாவது பேசி தாஜா பண்ணி ஓட்டு வாங்கணுமான்னு தானே ஒவ்வொருனுடைய தலைவனுடைய சிந்தனையும் இருக்கும். சீமான் அந்த அளவுக்கு இல்லை அங்கே. அது வந்து எனக்கு ஒரு பிரமிப்பை கொடுத்துச்சு. ஏன்னா அது வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மதம் சார்ந்து போய் பேசும்போது அது கொஞ்சம் சென்சிட்டிவான மேட்டரும் கூட. அது சில இடத்துல சில கேள்விகளும் அந்த இடத்துல நடக்குது, சில சச்சரவுகளும் அந்த இடத்துல வருது. அப்போ கூட அவர் வந்து அதை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பேராயர் அவர் சொல்றாரு, இல்லை.
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு அரசியல் தலைவர் திரு நந்தகுமார். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், சமீபத்தில் உலக தமிழர் கிறிஸ்துவர் இயக்கம் நடத்திய உரையாடும் வாருங்கள் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து சீமான் அவர் வந்து கலந்துக்கினார். அதில் பல்வேறு விமர்சனத்துக்குரிய கேள்விகள் வந்து சீமான் மீது வந்து கேட்கப்படுது. ஆனால் அது எல்லாத்துக்கும் தெள்ள தெளிவாக விடையளிச்சது வந்து அந்த சமுதாய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது சிறுபான்மையர் மத்தியில் வந்து திமுக மட்டும்தான் ஒரே சாய்ஸ் அப்படின்ற வேலையில் வந்து இப்போ சீமான் அவர்கள் திமுகவை தாண்டி ஒரு மேஜர் சாய்ஸாக வந்து உருவாகிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விடயத்தை?
இல்லை, உண்மையாலுமே இந்த மாதிரி வந்து அந்த கிறிஸ்தவர்கள் அமைப்பில் போய் நின்று பேசுகிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஏன்னா அங்கே போயிட்டு வந்து அங்கேயே போய் அவர் வந்து அவங்களுக்கு துதிப்பாடலை. இயேசுநாதர் என்ன சொன்னார், உங்களுக்கு அநியாயம் நடக்கும்போது பூரா அதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி யாராவது இருக்கீங்களா? அதே மாதிரி வந்து அல்லாஹ் அவர்களையும் சொல்கிறார், அவர் வந்ததனுடைய நோக்கம் என்ன, அவர் சொன்ன நோக்கம் என்ன, அதை நீங்கள் ஏதாவது வந்து செஞ்சுருக்கீங்களா? சிறுபான்மை அப்போ அந்த இடத்துல போய் கேள்வி கேட்குறாரு, அவர்களை வந்து தட்டி தூண்டுறாரு. நீங்கள் வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்கிறாங்களே உங்களே, நீங்கள் சிறுபான்மையினரா?
உங்களை சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் ஐயா யாரு? எங்களை சிறுபான்மையினர்னு நீங்கள் சொல்கிறீங்களா ஐயா, நீங்கள் யாருன்னு நீங்கள் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறீங்களா? யாராவது கேள்வி கேட்டிருக்காங்கன்னு அந்த மீட்டிங் பூராமே பார்க்கும்போது அவங்க அங்கே இருக்கிறவங்களை பூராமே தான் கேள்வி கேட்குறாரு. என்னுடைய இதை என்ன பார்க்குறேன்னா, ஓ நம்ம வந்து இன்றைக்கி ஒரு மத சார்பு இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கோம், அதனால் வந்து அவங்கள கொஞ்சம் புகழ்ந்து பேசி தாஜா பண்ணி நீங்கள் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோங்க அந்த மாதிரி இல்லாமல் அவங்கள சிந்திக்க வச்சு சிந்தனையை தூண்டி உங்களை என்ன சிறுபான்மையினர்னு இன்னொருத்தர் சொல்கிறது அளவுக்கு ஏன் வந்து இது பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து வேறு யாரையும் விட திமுக தான் ஒரு மதவாத கட்சியாக இருக்குது அப்படி நாங்கள் போட்டு உடைக்கிறார் அப்பட்டமா. இன்றைக்கி திமுக வந்து மதவாத கட்சி, அவங்க 90% வந்து எங்கள் கட்சியில் இந்துக்கள் தான் சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் எப்படி உங்களை வந்து சிறுபான்மையர் அவங்க முதல்ல சிறுபான்மையினருங்கிறதே நான் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் சொல்கிறார். நீங்கள் ஏதாவது ஒன்று இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ ஏதாவது ஒரு நல்லது சொல்லியிருந்தா செஞ்சிருந்தா சொல்லுங்கள், நான் இப்படியே இந்த ஸ்டேஜில் இருந்து விட்டுட்டு இந்த அரசியல் விட்டு நான் எங்கள் ஊருக்கு போகிறேங்கிறார். அப்போ இது எவ்வளோ ஒரு அந்த இடத்துல போய் இப்போ நார்மலாகவே எங்கே போனாலும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை எப்படியாவது எதையாவது பேசி தாஜா பண்ணி ஓட்டு வாங்கணுமான்னு தானே ஒவ்வொருனுடைய தலைவனுடைய சிந்தனையும் இருக்கும். சீமான் அந்த அளவுக்கு இல்லை அங்கே. அது வந்து எனக்கு ஒரு பிரமிப்பை கொடுத்துச்சு. ஏன்னா அது வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மதம் சார்ந்து போய் பேசும்போது அது கொஞ்சம் சென்சிட்டிவான மேட்டரும் கூட. அது சில இடத்துல சில கேள்விகளும் அந்த இடத்துல நடக்குது, சில சச்சரவுகளும் அந்த இடத்துல வருது. அப்போ கூட அவர் வந்து அதை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பேராயர் அவர் சொல்கிறார், இல்லை இல்லை இவர் வந்து பைபிள் வேதாகமத்துக்கு வந்து அவர் விளக்கம் சொல்கிறதுக்காக வரல, அரசியல் ரீதியான இது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சில பேர் என்னை வந்து நீங்கள் பைபிளை படிங்க சரியா படிங்கன்றாங்க, இன்னொருத்தர் வந்து குரானை படிங்கன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா தமிழர்களுடைய வரலாறை நீங்கள் வந்து முழுமையாக படிங்கன்னு சொல்கிறேன். அப்போ இந்த இடத்துல வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல அருமையான பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கிறிஸ்தவனாக இருக்கக்கூடியவன் வந்து தமிழனாக மாறல, தமிழனாக இருந்த ஒருத்தன் தான் கிறிஸ்தவனாக மாறியிருக்கான். ஒரு முசல்மானாக இருக்கக்கூடிய ஆள் வந்து தமிழனாக மாறல, ஒரு தமிழனாக இருந்தவன் தான் வந்து ஒரு முஸ்லீமாக மாறியிருக்கான். அப்போ இந்த மாதிரி மதங்கள் எல்லாமே மாறக்கூடியது, ஆனால் தமிழங்கிறது வந்து மாற முடியாது. இதுதான் வந்து ஆணிவேறு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை சிறுபான்மையினர்னு சொல்கிறத நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டீங்கன்னு கேள்வி கேட்குறாரு. அப்போ அந்த இடத்துலையும் போய் என்ன சொல்கிறாருன்னா, சிறுபான்மையினருங்கிறதே நீங்கள் ஏற்றுக்க கூடாது, எனக்கு அது உடன்பாடு இல்லாத வார்த்தை, உங்களை வாக்கு வங்கிக்காக பயன்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல ரொம்ப சாடுறாரு அவங்கள. நீங்கள் யார் வந்து உங்களை போட்டு நசுக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே வாக்களித்து நீங்கள் மேலே போய் உட்காருங்க, உங்களுக்காக போராடக்கூடிய மகனை வந்து நடுத்தெருவில் தானே நிறுத்துறீங்கன்னு போய் பயங்கரமாக சாடுறாரு, வசைப்படுறாருங்க. அப்போ அந்த இடத்துலையும் போய் நான் என்ன பார்க்குறேன்னா, சீமான் அங்கேயும் போய் எனக்கு வாக்கு போடுங்க, இந்த கூட்டத்திலேருந்து ஒரு 100-200 வாக்கு வருமாங்கிறத பார்க்காம ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்கள சிந்தி வைக்க முடியுமா?
அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது வரவேற்கக்கூடியதாக தான் நான் பார்க்குறேன்.
வாக்குகளாக பார்க்கலன்னாலும் இப்போ அவங்க மத்தியில் வந்து சார் இப்போ ஒரே ஒரு சாய்ஸாக இவ்வளோ நாட்கள் வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலர் வந்து திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சாய்ஸ் தான் அவங்க வந்து இருந்தது. இப்போ சீமானோட எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளாக இருக்கட்டும், அவரோட அந்த தெளிவு உரைகளாக இருக்கட்டும், அவங்க மத்தியில் வந்து இப்போ இன்னொரு சாய்ஸாக வந்து naam tamilar வந்து தெரிய வாய்ப்பு இருக்கா இதன் மூலமாக?
இல்லை, அவங்க எப்பயுமே சரி, இப்போ இன்றைக்கி வந்து என்னென்னா திமுக வந்து சிறுபான்மையினர்கள் பாதுகாவலருங்கிறது வந்து யதார்த்தமான உண்மை இல்லை.
இல்லை அவங்க கிளைம் பண்ணுறாங்க.
அவங்க அப்படி தான் கிளைம் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து சிறுபான்மையினர் வாக்கு அங்கே போய் சேர்றதுக்கு காரணம் வந்து காங்கிரஸ் அங்கே இருக்குது. காங்கிரஸ் அந்த கூட்டணியில் இருக்கிறனால அவங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்குது. அவர் தான் ஓப்பனாக கேட்குறாரு, அங்கே உங்களுக்கு ஏதாவது வந்து திமுகனால ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ நாங்கள் தான் வந்து மத காவலர்கள்னு சொல்கிறாங்க, காப்பாற்றுறதுக்கு நாங்கள் தான் இருக்கோம், சிறுபான்மையினர் பாதுகாவலர், ஏதாவது ஒன்றை சொல்லுங்க, நான் இப்படி இறங்கி ஊருக்கு போகிறேன்றாரு. இப்போ இன்னைக்கு காலையில் எல்லா திராவிட முன்னேற்ற கழகங்களை சார்ந்தவங்களும் எல்லாருமே போட்டிருக்கணும் இல்லையா? இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க சீமான் அப்படின்னு சொல்லணும்ல. இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எதுவும் வீடியோ வந்த மாதிரி தெரியல.
நிச்சயம்
வருதா இல்லைன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அப்போ வந்து இன்னைக்கு அவர் அந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்கள் சிறுபான்மையினர் ஒரு பாதுகாவலர்னு சொல்லி யார் வந்தாலும் நம்பாதீங்க, நாங்கள் வந்து மதசார்பற்றவர்கள்னாலும் நம்பாதீங்க, அதை யதார்த்தமாக உடைக்கிறார். அப்போ இன்னைக்கு திமுகவினுடைய இதே என்ன, பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், அவங்க மத அதையும் உடைக்கிறார். அவங்க 100% இந்துக்கள்னா இவங்க 90% இந்துக்கள்ன்றாங்க. அப்போ இந்துக்களாக இருக்கிறவங்க வந்து சிறுபான்மையினர். அவர் இன்னொரு நல்ல கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, உங்களை சிறுபான்மையினர்னு சொல்றாருனாவே எந்த அடிப்படையில் சொல்றாரு? நீங்க ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், உங்களை சிறுபான்மைங்கிறார், கரெக்டு தானே?
நிச்சயம்
அப்போ என்னை நான் சிறுபான்மையினர்னு நான் சொல்லல, உங்களை சிறுபான்மையினர்னு சொல்றேனாவே என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே நான் என்னை ஹிந்துன்னு நான் ஒத்துக்கிட்டேன். நான் ஒரு மதத்தை சார்ந்தவனா இருக்கும்போது தான் நான் இந்து பெரும்பான்மையினர், நீங்க சிறுபான்மையினர்னு சொல்ல முடியும். அப்ப தன்னைத்தானே அவர் இந்துவன், தன்னை தானே ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து உருவகப்படுத்திக்கிட்டு உங்களை வந்து சிறுபான்மையினர்னு சொல்லும்போது தான் இந்துன்னு சொல்லிட்டு உங்களை வேற மதமா இல்லை பார்க்குறாரு உங்களையே. அப்ப எப்படி வந்து அவர் உங்களுக்கு பாதுகாவலராக இருக்க முடியுங்கிற பெரிய நிறைய சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய பேசுறாரு. அந்த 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 என்ன சொல் அந்த நுட்பத்தை எல்லாம் ரொம்ப தெளிவாக அடித்து விளக்குறாரு அந்த இடத்துல. அப்போ அதையெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா கட்டாயமாக அவங்களுக்குள்ளார அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். அப்போ உண்மையாலுமே வந்து மதவாதன் சொல்கிறாங்களா, இல்லை வந்து நாங்கள் வந்து மத சார்பின்மைங்கிறவங்க வந்து இருக்காங்களா? இப்போ திமுக கூட்டணியிலேயே இன்னைக்கு மத சார்புள்ள கட்சிகள் இல்லையா?
இருக்காங்க
அப்போ அது அப்புறம் என்னது மத சார்பற்ற கூட்டணி? எப்படிங்க அதை ஏற்றுக்க முடியும்? இன்னைக்கு முஸ்லீம் சம்பந்தப்பட்ட கட்சி அதுக்குள்ளார இருக்கா இல்லையா?
இருக்காங்க
அவங்களுடைய கோட்பாடு என்ன? அவங்க எல்லாத்துக்கும் மக்களுக்கும் உண்டான அரசியலை செய்கிறாங்களா, இல்லை அந்த முஸ்லீம் மக்களுக்கு மட்டும் அரசியல் செய்கிறாங்களா?
சார்.
மக்களோட நலன் கருதி.
அப்புறம் என்ன போய் நீங்கள் அதில் வந்து நாங்கள் வந்து மதசார்பற்ற கூட்டணின்னு எப்படி ஏற்றுக்க முடியும்? இதை மதத்தின் அடிப்படையிலான கட்சியை நீங்கள் கூட வச்சுக்கிட்டு மதசார்பற்ற கூட்டணினா அப்போ இதெல்லாம் வந்து வாக்கு வாங்குறதுக்காக போடக்கூடிய டிராமா. அப்போ இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மதவாத கட்சி தான், மதவாத கூட்டணி தான் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய யதார்த்தமான அந்த அந்த ரொம்ப நுணுக்கங்களை பூராமே டக் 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 டக்குன்னு வெட்டி வெட்டி துண்டு துண்டு துண்டாக போடுறாரு. எல்லாம் ஈஸியாக அதை கிரகிச்சிக்கிற அளவுக்கு அந்த பேச்சை நல்லா அமைஞ்சிருந்துச்சு.
ஆனால் சார், இது சாதாரண ஒரு கிறிஸ்தவ சமூகத்தோட மீட்டிங்னு சொன்னாலும் திமுகவோட கோர் ஓட் பேங்கே வந்து பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து இதில் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளோ தெளிவாக வந்து விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. திமுக 2021 வந்து வெற்றி பெற்றதுக்கு காரணம் சிறுபான்மையினர் வாக்குகள் தான் அப்படின்ற மாதிரி கிளைம்லாம் பண்ணாங்க. இப்போ அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கு அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு 12%, ஒரு 6% முஸ்லீம்ஸும் 6% கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி இவங்க ஒட்டுமொத்தமாக போட்டனாலலாம் ஏகபோகமாக 12% வெற்றியிலையா வந்து திமுக உட்காந்துருக்குது.
இல்லை,
2021 அதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் 89 தொகுதி ஜெயிக்கிறாங்க. 2016 2021 133 தொகுதி. அப்போ 44 தொகுதி வந்து இவங்க கூடுதலாக ஜெயிக்கிறாங்க. அந்த 44 தொகுதியில் 43 தொகுதி வெறும் 1,98,381 வாக்குல தான் திமுக ஆட்சிக்கு வருது. எத்தனை வாக்கு வித்தியாசத்தில்? 2 லட்சத்துக்கும் கம்மியான வாக்கு வித்தியாசத்தில். அப்புறம் எங்கே போய் இங்கே ஒட்டு மொத்தமாக சிறுபான்மையினருடைய வாக்கில் தான் வந்து இவங்க இருக்காங்க. இல்லை, அவங்க அதிமுக பறி கொடுத்தது வெறும் 1,98,381 வாக்குகளில் ஆட்சியை வளர்ந்து இறந்துச்சு. அதுவும் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம், ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு அப்புறம். அப்போ நித்த நித்தம் போராட்டம் இருந்துச்சா இல்லையா?
நிச்சயமா
இத்தனைக்கும் அப்புறமும் திமுக வந்து அங்கே வெற்றி பெற்றது வெறும் 1,98,381 வாக்கு வித்தியாசத்தால் மட்டும்தான் இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ஏகபோகமாக வந்து மைனாரிட்டி ஓட்டு அங்கே இருக்கிறனாலவே மைனாரிட்டிக்கு இந்த 12% வித்தியாசம் இருக்குதா? இல்லை. அப்போ அந்த வாதமும் நம்மளால் ஏற்றுக்க முடியாத வாதம் தான் அது.
மைனாரிட்டி ஓட்ஸ் பெருசாக அவங்க கன்சாலிடேட் ஆகலன்றீங்களா அப்போ?
அதாவது இன்னைக்கு அதையும் வாங்கி அவங்களுடைய நிலைமை இவ்வளோதான் இருக்குதுன்ற. இப்போ இன்னைக்கு வந்து திமுக காங்கிரஸ் கூட இருக்கிறனால மைனாரிட்டியினுடைய வாக்கு வாங்கி அங்கே விழுந்திருக்கு அதிகமாக, மற்ற கட்சியை விட அங்கே அதிகமாக விழுந்திருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதையும் வாங்கினதுக்கு அப்புறம் கூட நீங்கள் வெறும் 1,98,000 வாக்கு வித்தியாசத்தில் தான் நீங்கள் ஆட்சியை பிடிச்சிருக்கீங்கன்றேன் நான்.
சார். ஆனால் இப்போ இந்த விஷயத்துல சார், இப்போ ஒரு பக்கம் வந்து மைனாரிட்டி
அப்போ ஒன்றே வேணும். அப்போ இந்த மாதிரி சிறுபான்மையினர் வாக்கு ஒட்டுமொத்தமாக நீங்கள் வாங்கிக்கிட்டு கூட உங்களுடைய வாக்கு ஆட்சி அமைக்கிறது வெறும் ஒரு 2 லட்சத்துக்கு கீழே தான்னா, இப்போ இன்னைக்கு இந்த சீமான் பேசக்கூடிய பேச்சினால இந்த சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய இந்த சமூகத்தை சார்ந்தவங்களாம் சிந்திச்சு வாக்களிச்சாங்கன்னா திமுக கூட்டணியினுடைய நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சுக்கங்க.
நிச்சயமா சார். ஆனால் அதே மாதிரி தான் ஒரு பக்கம் வந்து சிறுபான்மையினர் வாக்குகள், மறுபக்கம் வந்து பட்டியல் சமூக வாக்குகள்லாம் எங்கள் பக்கம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணிட்டே வருவாங்க. இப்போ சீமான் அவர்கள் வந்து இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் முப்பெரும் தலைவர்கள் முப்பெரும் விழா எடுத்திருந்தாரு.
தேவேந்திர பட்டியல் வெளியேற்றத்தை வந்து எடுத்திருந்தாரு. களத்துல இப்போ போன காணொலியில கூட பேசியிருந்தோம், திமுக விட்டு தவெக வந்து அட்டாக் பண்றாரு அப்படின்னு சொல்லி பொதுவெளியில் அட்டாக் பண்றாருன்னா களத்துல மிகப்பெரிய டேமேஜை வந்து திமுக பக்கம் திருப்பி இருக்காரு. அந்த பட்டியல் சமூக வாக்குகளும் சரி, சிறுபான்மையினர் வாக்குகளும் சரி, இப்போ வந்து அவங்களுக்கு மேஜர் சாய்ஸா வந்து நாம் தமிழர் நிற்கும் போது அது அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தானே. இது அவங்க கருத்துல கொள்றாங்களா இல்லையான்னு தெரியல.
இல்லை, அவங்க இருக்கிற பார்க்குற மாதிரியே தெரியல எனக்கு.
ஏன்னா இது மிகப்பெரிய டேமேஜ் இல்லை திமுக.
என்னக்கா அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்ம கூட இருந்தால் அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு. இப்போ சமீபமாக கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் அவங்கள போய் இப்போ நடுராத்திரியில் போய் பார்க்கும்போது அங்கே பேசின பேச்சு என்ன, அடுத்த நாள் பேசினது என்ன, அதுக்கப்புறம் பிறந்த நாள் விழாவில் பேசினது என்ன?
பன்னிரெண்டாயிரம் பணமா சொல்லி
அப்போ நம்ம எல்லாம் முதுகுல குத்தி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திருமாவளவன் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுடைய நெஞ்சிலேயே குத்துன மாதிரி தான் நான் பார்க்குறேன். அவர் மேலே எனக்கு மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு. ஆனால் நீங்கள் என்ன பேசிட்டு போனீங்க, எதை நோக்கி நான் போய் சீஃப் மினிஸ்டர் கிட்ட போய் சொல்கிறேன்னு போனீங்க? உங்கள் பிறந்தநாள் விழாவில் வந்து உங்களுக்கு எல்லாம் ஆ ஓகோன்னு சொன்னோடனே நீங்கள் என்ன பேசுகிறீங்க? அப்போது இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் கூட இருக்கிறனாலவே அவங்க வந்து எஸ்சி எஸ்டியினுடைய ஓட்டு பூரா நம்ம ஈஸியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட இருந்ததுனால வாங்கிடலான்னு திமுக ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் யதார்த்தமான சூழ்நிலை என்னன்னு பார்க்க போகும்போது விடுதலை சிறுத்தைகளே அந்த வாக்கு வங்கியை இழந்துக்கிட்டு இருக்காங்க.
யாருக்கிட்ட
அவங்களுடைய வாக்கையை அவங்க இழந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து இப்போ வேங்கை வயல் பிரச்சனையில் என்ன நடந்துச்சு?
பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளின்னு சொல்றது
அப்போ அந்த மக்கள் பூராமே வந்து ஆஹா இன்னும் நம்ம தலைவர் சூப்பராக தான் இருக்காருன்னு நினைப்பாங்களா?
நிச்சயமா.
இன்னைக்கு தூய்மை பணியாளர்களில் பெரும்பாலான மக்கள் யாரு? 100க்கு 99% மக்கள் யாரு?
பட்டியல் சமூகம், பட்டியல் சமூகம்
அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வேலையெல்லாம் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ண வேண்டாம்னா நீங்கள் சித்தாந்தம் பேசுறீங்க. அவன் இன்னைக்கு போய் வீட்டுக்கு போய் சோறு சாப்பிடணுமா இல்லையா?
நிச்சயமா.
சரி, அவங்க தூய்மை பணியாளர் வேண்டாம். இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய 30,000 தூய்மை பணியாளர்களையும் நீங்கள் எல்லாம் கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நிர்வாகியாகி மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துட்றீங்களா? வேண்டாம், அந்த தொழில் அவங்களுக்கு வேண்டாம். நீங்கள் உங்கள் கட்சியில் நிர்வாகிகளாக்கி மாசமான 25,000 சம்பளம் கொடுத்துருங்க. ஏன் அவங்க அந்த வேலைக்கு போக போகிறாங்க? இன்னைக்கு எனக்கு பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன பல பேர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டாலும் இந்த சம்பாரியத்தில் வந்த காசை வச்சு ஏன் பசங்க பிள்ளைங்களை படிக்க வச்சு அவன் இந்த வேலைக்கு வராத அளவுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம் தானே சொன்னாங்க போராட்டத்தில் இருந்தீங்க. அப்புறம் அந்த மாதிரி ஆட்கள் என்ன அதையே பிடிச்சி செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்களா? அப்போ அவங்க கேட்கக்கூடிய அவங்க போராடக்கூடிய நோக்கமே என்னன்னு புரிஞ்சுக்காம நீங்க திருமாவளவன் வந்து அங்கே வந்து நான் சித்தாந்தம் பேசுகிறேங்கிற பேச்சில் வந்து ரொம்ப இதில் நான் இது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் போராட்டத்துக்கு போனீங்க? அப்போது அந்த சமூக மக்களை இவர் இப்போ இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவில் அங்கம் வகிக்கணும், அந்த கூட்டத்தில் கூட்டணியில் இருந்து அதில் வந்து 10 சீட்டு 15 சீட்டு வாங்கணுங்கிறதுக்காக அந்த கட்சியினுடைய வாக்கையும் அடமானம் வைக்கிறாரா இல்லையாங்கிறது இப்போ மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா? அப்போ அந்த வாக்குகளையே வந்து இன்னைக்கு இழக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஒரு பக்கம் வந்து நீங்க சொன்ன மாதிரி சீமான் எண்ணற்ற போராட்டங்களை வந்து அந்த மக்களுக்காக அவங்களுடைய சமூகத்தை வந்து இவங்க தாழ்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு சொல்லி அவர் வாங்கல, டேய் நீங்க பெரிய ஆளு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இதுல இருக்குதுன்னு சொல்லி சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து அந்த வாக்கு வங்கியை கவர்றாரு. அடுத்தது வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது அந்த முதல் மாநாட்டிலேயே நம்ம பார்த்தோம், கொள்கை தலைவர் அம்பேத்கருங்கும் போது அந்த எந்த அளவுக்கு அங்கே வந்து ஒரு கூக்குரல் எழும்புச்சு, எந்த அளவுக்கு அந்த சத்தம் மக்கள் வெள்ளத்தினுடைய சத்தம் அங்கே கேட்டுச்சுன்னு. அப்போ இன்னைக்கு விஜய் அவர்களும் வந்து பெரும்பான்மையான வாக்கு வங்கி அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கியை உடைக்கிறார். அப்போ நாம் எப்படி பார்க்குறோம்னா, இந்த வரப்போகக்கூடிய எலெக்ஷனில் இந்த எஸ்சியினுடைய வாக்கு வங்கி வந்து இப்போ இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலியமாக அவங்க அறுவடை பண்ணுற மாதிரி 2026 திமுக கூட்டணியினால அறுவடை பண்ண முடியாது. இதில் பெருவாரியான வாக்கு வங்கி நாம் தமிழருக்கும் டிராவல் ஆகிறத பார்க்குறோம், விஜய் அவர்கள் பக்கமும் நோக்கி போகிறத நம்மளால் பார்க்க முடியுது.
அப்போ திமுக கூட்டணி கட்சிகள், அதாவது எங்கள் கூட்டணியினால் தான் நாங்கள் வலுவாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெட்ட வெளிச்சமா பேசிட்டு வந்த வேலையில் இப்போ சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு திமுகவையும் வீக்கெண்ட் பண்ணுது, திமுக கூட்டணி கட்சிகளை அப்போ வீக்கெண்ட் பண்ணிட்டு தான் வருதா? குறிப்பாக கம்யூனிஸ்டுகளையும் விசிகவையும்
கண்டிப்பாக இப்போ இன்னைக்கு இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர் பேசினதை திமுக கூட பேசலீங்க. திமுக தான் இன்னைக்கு ஆளுங்கட்சி, இது அவங்க தான் தனியார் மயப்படுத்துறாங்க. இவங்களை வந்து பர்மனன்ட் பண்ண வேண்டியதுலன்னு திமுக எங்கேயாவது வெளிப்படையாக பேசுதா? அவங்க ஒரு கொள்கை முடிவு வரும். ஆனால் இவர் வந்து மேடையை போட்டு உங்க பிறந்த நாள்ல அது உங்களை நம்பி அந்த மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. இல்லை நாளையிலேருந்து உங்களை எல்லாம் வேண்டாப்பா, வாங்க எல்லாம் நம்ம கட்சி ஆஃபீஸ்க்கு வாங்க, எல்லாம் மாசமானா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25,000 நாங்கள் கொடுத்துறோம், நீங்கள் வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை நாங்கள் கொடுத்துறோம், இனிமேல் யாருமே தூய்மை பணியாளர் செய்ய அப்படி செய்ய போறீங்களா ஏதாவது? அடுத்தது இப்போ இன்னைக்கு இந்த திமுக கூட்டணி பூரா கொள்கை கூட்டணின்னாங்க. அதில் நம்ம பல தடவை கேள்வி கேட்டோம், கம்யூனிஸ்டுகள் காசு வாங்கியிருக்கு, 2 கம்யூனிஸ்டுமே காசு வாங்கியிருக்கு, கொங்கு நாடு ஈஸ்வரன் காசு வாங்கியிருக்காரு, அதை திமுகவே எலெக்ஷன் அஃபிடவிட்டில் ஃபைட் பண்ணுச்சுன்னு. இப்போ வந்து அவர் முத்தரசன் பேசினார் சமீபமாக, அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டு வருது. அவர் என்ன சொல்றாரு, நாங்கனாச்சும் அக்கௌண்ட்டில் தான் வாங்கினோம், அவங்க அக்கௌண்ட்லேருந்து எங்கள் அக்கௌண்ட்டில் வந்துச்சு, ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சியும் காசு வாங்கிச்சல்லங்கிறார். அப்போ அவர் விடுதலை சிறுத்தைகளையும் சேர்த்தி தானே சொல்றாரு, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் சேர்த்தி தானே சொல்றாரு, காங்கிரஸையும் சேர்த்தி தானே சொல்றாரு. அப்ப அத்தனை கட்சியும் நீங்க கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சியுமே திமுக கிட்ட இருந்து காசை வாங்கி நின்று இருக்குதுன்னு அப்பட்டமா ஒரு கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாருன்னா பொதுமக்கள் இதை எப்படி சார் பார்ப்பான்? ரொம்ப கொள்கை கூட்டணி, இவங்க வந்து மதசார்பற்ற கூட்டணி. நம்ம இப்ப எங்கேயாவது பார்த்து ஐயோ பாரதிய ஜனதா என்ன வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி இப்ப போய் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பாங்களா யாராவது?
வந்தாங்க
அப்போ இந்த கூட்டணி கட்சிகள் பூராமே இப்போ இந்த ஒவ்வொரு போராட்டமும் இப்போ இன்னைக்கு வந்து யாரை எதிர்த்து நடக்குது? அரசாங்கத்தை எதிர்த்து நடக்குது. அந்த அரசாங்கத்தை கொண்டு வந்து நிலைநிறுத்தினது யாரு?
மக்கள் தான்.
கூட்டணி கட்சிகள் தானே. அவங்களே என்ன சொல்றாங்க, எங்க கூட்டணி இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஜெயிச்சுட்டே இருப்போம்னு. அப்போ இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய அத்தனை தவறுகள், மக்கள் விரோத செயல்களுக்கும் உடந்தை காரணகர்த்தா யாரு?
கூட்டணி கட்சிகள் தானே. அப்ப திமுகவை கூட ஒரு வகையில நீங்க ஏத்துக்கலாம். ஆனா இந்த கூட்டணியில இருந்து திமுக இந்த மாதிரி தவறுகள் செய்யும் போது நாங்க வந்து போய் ஒரு பேச்சுக்காக நாங்க ஒரு போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு பிறந்த நாள் விழான்னு வந்தவொடனே இல்லை இல்லை யாரையும் நாங்கள் பர்மனன்ட் பண்றதெல்லாம் எங்க கொள்கை இல்லைன்னாக்கா இது திமுகவை விட இவங்க மோசமாக இருக்காங்கன்னு நமக்கு இந்த விஷயத்துல திமுகவை விட இவங்க மோசமானவர்கள்ங்கிறது அம்பலப்பட்டு போதா இல்லையா? அப்போ இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் மக்கள் பாடம் நடத்தக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இந்த 2026 அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாகவும் நான் பார்க்குறேன்.
சார், நம்ம
ஏன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அது திமுக ஆகட்டும் அண்ணா திமுக ஆகட்டும், அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு மக்கள் விரோத செயலாக இருந்தாலும் அதை ஆட்சி கட்டில கொண்டாந்து அமர வச்ச அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் சம பொறுப்புண்டு. திமுகவை நோக்கி கேட்க வேண்டிய அத்தனை கேள்விகளையும் அந்த திமுக கூட்டணியினுடைய கூட்டணி கட்சிகளை பார்த்து நம்ம கேட்டாகணும். அவங்க வந்து போராட்டத்துக்கு உடனே வந்து நாங்கள் மக்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக வரோம் அப்படின்னா அதை யாரும் நம்பக்கூடாது. அதுதான் இப்போ இன்னைக்கு குட்டு வந்து திருமாவளவன் அவர்கள் குட்டு வெளிப்பட்டுச்சு. 12 மணி நைட்டு போய் பார்க்குறாரு. நம்ம அதெல்லாம் பாராட்டணும். பிறந்தநாள் விஷயத்து விழாவில் நீங்கள் என்ன பேசுறீங்க?
பணிநிரந்தரம் பண்ணக்கூடாது, குடும்பத்தை
அதை ஏன் நீங்கள் அன்னைக்கு 12 மணிக்கு போய் பார்த்து அந்த ராத்திரி அங்கே பேசல அந்த மக்கள்கிட்ட? அந்த மக்களை நம்ப வச்சு நான் பார்த்துக்கிறேன், சீஃப் மினிஸ்டர் நான் போய் பார்க்குறேன், வேற ஒரு விஷயமா இதெல்லாம் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நாள் வரதுக்குள்ளார என்ன நடந்துச்சு அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில்? எதனால் உங்களுடைய நேர்மை மாறிச்சாங்க? அப்போ இதெல்லாம் இன்னும் வந்து நமக்காக இவர் கட்சி நடத்துகிறாரு, நம்ம சமூகத்துக்காக இவர் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, கூட்டணி கட்சிகள். அப்போ கூட்டணி கட்சி நான் தான் சொல்கிறேன், திமுகவுக்கு 100%னா அதே 100% பொறுப்பு கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கட்சிக்கும் உண்டு. அப்போ இந்த கூட்டணி கட்சியிலேருந்து நாங்கள் மக்கள் விரோத செயல்கள் அரசாங்கம் பண்ணுறதுக்காக நாங்கள் எதிர்த்து போய் கேள்வி கேட்குறோம், போராடுறதுனாவே இது வந்து ஹம்பக், இது ஒரு அப்பட்டமான பொய் வேஷம். இது மக்கள் இப்போனாச்சும் புரிஞ்சுக்கணும். அது
இல்லை, இப்போ கூட்டணி கட்சிகள் மேல வந்து சீமான் வந்து குற்றச்சாட்டை வந்து அடிக்கிட்டே வரும்போது இப்போ இன்னைக்கு காலையில வந்து ஒரு விஷயம் வந்து வெளியே தொடங்குது. 2011 அதிமுகவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து சீமான் மீது வந்து வைக்கிறாங்க. இந்த ரெண்டு குற்றச்சாட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
யாராக இருந்தானே, சீமானா இருந்தானே என்ன, இப்போ 2011 வந்து சீமான் ஆதரித்து அதனால் ஆட்சி அமைச்சிருந்தா அந்த சீமானுடைய வாக்கை கேட்டு வாக்களிச்சவன் இருப்பான் இல்லையா? அப்போ அந்த 2011 ஆட்சியில் நடந்த அவலங்களுக்குனால சீமான் ரெக்கமெண்ட் பண்ண ஆள் வந்து தப்பு செஞ்சிருந்தா அதுக்கு சீமானும் தான் பொறுப்பு.
இல்லை, அந்த தப்பு தான் திருப்பி ரிப்பீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கூட்டணிகள்
அதனால தான் சீமான் வந்து வெறுக்கிறாரு கூட்டணியை. இப்போ இன்னைக்கு கட்சி வாங்கிட்டு போ, சரி 5 எம்எல்ஏ வந்தெல்லாம் 10 எம்எல்ஏ வந்து கேட்குறாருல கேள்வி, சரி 10 எம்எல்ஏ வந்துருவோம், வந்து என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணிட்டார்? கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணிருச்சு? காங்கிரஸ் என்ன பண்ணிருச்சு? தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன பண்ணிருச்சு? போராடுறதுக்கு தான் நீங்களா? போராடுறதுக்கு சீமான் தானே போராடுறாரு. சீமான் போராடுறாரா இல்லையா?
இன்னும் பலமாகவே போராடுறாருல. எம்எல்ஏ இல்லைன்னா கூட எல்லாத்துக்கும் போராடுறாருல. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த கூட்டணி, இந்த எம்எல்ஏ? நீங்களும் போராட தான் போறீங்க. அதுக்கு நீங்கள் எம்எல்ஏவா இருந்து போராடினா என்ன, இல்லைன்னா போராடினா என்ன? இப்போ இது வித்தியாசம் புரியுதா இல்லையா சரண்ராஜ்? இப்போ இன்னைக்கு சீமான் கையில் ஆளுங்கட்சியில் கூட்டணி இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை, அவர்னால போராடத்தான் முடியும். நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்க, எம்எல்ஏக்களாகவும் இருக்கிறீங்க, உங்களுடைய வாக்கு வங்கி வச்சு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. கடலூரில் பேசும்போது கூட திருமாவளவன் என்ன சொல்றாரு, 100 ஓட்டில் 25 ஓட்டு நம்ம ஓட்டு சிந்தாமல் சதறாமல் போகணுன்றீங்கள, எதுக்கு? நீங்களும் மறுபடியும் வந்து போராடுறதுக்கா? உங்களுக்கு போராடி தான் நீங்கள் பண்ணணும்னாக்கா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு எம்எல்ஏ, எதுக்கு கூட்டணி? வெளியே வாங்க, இயக்கமாக இருங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு தேர்தல் அரசியலே வேண்டாம், இயக்க அரசியலுக்கு வாங்க, வேற யார் கூட கூட்டணி போக முடியல. இல்லைன்னா சீமான் மாதிரி தனிச்சு நில்லுங்க. அப்போ நீங்கள் போராடினீங்கன்னா ஒரு நியாயம் உண்டு. ஆமாப்பா இவர் என்னப்பா பண்ண முடியும், போராடத்தானே முடியும்னு. மாசமான 3-4 தடவை போய் சீஃப் மினிஸ்டரை பார்க்குறாரா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஆளும் அவரும் போராடி தான் ஆகணும். கூட்டணியிலேருந்து வெளியே சாதாரணமாக ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய கட்சியும் போராடி தான் ஆகணும்னா அப்போ அந்த கட்சிக்கு கூட்டணியில் இருக்க கட்சிக்கும் வெளியே இருக்க கட்சிக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ அந்த கூட்டணியினால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? அப்போ யாருடைய நலனை காக்கிறதுக்காக கூட்டணியில் இருக்கீங்க? ஆளுங்கட்சியினுடைய நலன் காக்கிறதுக்காக நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்களா? மக்களுடைய நலனை காக்கிறதுக்காக கூட்டணியில் இருக்கீங்களா? அப்போ நீங்கள் பண்ற பேச்சு, செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் வச்சு பார்க்கும்போது தெளிவாக தெரியுது, கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவுடைய நலன் காக்கிறதுக்காக தான் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்காங்க, மக்கள் நலன் காக்கிறதுக்கு இல்லை. அதுக்கு சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் பேசுகிற பேச்சு பெரிய உதாரணம் அது.
நிச்சயமா.
எனக்கெல்லாம் அது ரொம்பவே அப்செட் ஆகிட்டேன் நான் அவருடைய பேச்சை கேட்டு.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தவெகவும் நாம் தமிழரும் வந்து எங்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ரெண்டு பேருமே அதை வந்து மறுத்திருந்தாங்க. சீமான் அவர்கள் வந்து எப்போதுமே வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வருஷமா கூட்டி இப்போ பிப்ரவரி 7 வந்து மாநாடு அறிவிச்சிருக்காரு, தனித்தான் நிற்பேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாரு. ஆனா வந்து மீண்டும் அந்த நேரத்தை வந்து வெளியாக போகுது. தேர்தல் நெருக்கத்துல வந்து நாம் தமிழர் வந்து நிச்சயம் அதிமுக கூட சேருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நேரத்தை வந்து மீண்டும் வந்து செட் செய்யப்படுது. திருப்பி திருப்பி அந்த விஷயங்களை வந்து பண்றதுக்கான தேவை ஏன் சார் வருது?
இல்லை, அவங்க இப்போ இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா அவங்க இந்த கூட்டணியுடைய நோக்கம் என்னன்னா எப்படியாவது வந்து திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணும். சீமான் அவர்களுக்கு என்ன ஒரு பெரிய பிரதானம்னா, இவங்க திராவிட கட்சிகள் இருந்தாலும் இன்றைக்கி வரைக்கும் அவங்க பெரிய லெவலுக்கு வந்து எதிர்க்கிறது வந்து திமுகவை தான். ஒரு குடும்ப ஆட்சி, பெரிய ஊழல் கட்சி, இந்த மாதிரி கொள்கை ஒன்று, செயல்பாடுகள் ஒன்று, கொள்கைக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. சிறுபான்மையினரையும் அவங்க வந்து பெரும்பான்மையினர் இருந்து தான் அவங்க அதை பார்க்குறாங்க. அதை வாக்கு வாங்கி இவங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய அந்த மக்களுக்கு உண்மையாலுமே வந்து எதையுமே செய்யலை, சமூக நீதி கிடையாது, எதுவுமே கிடையாது, கொள்கைகளுக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னா அவரும் எதிர். இப்போ இன்றைக்கி வந்த விஜயம் அவரும் என்ன சொல்கிறாரு, அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து திமுக வீட்டுக்கு அனுப்பணும், அது வந்து மோசமான ஆட்சி அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய அப்பாங்கிற பிம்பத்தை கூட அங்கிள்னு போட்டு அதையும் உடைச்சி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப காட்டமாக திமுக மேலே விமர்சிக்கிறாங்க. அப்போது இன்றைக்கி எப்படி வந்து ஒரு இந்தியா கூட்டணி வந்து பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறவங்க பூரா ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு தத்துவ அடிப்படையிலையோ இல்லை வந்து ஒரு கொள்கை அடிப்படையிலையோ எந்த விதமான கூட்டணி இல்லை. பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறீங்களா, வாங்க கூட்டணி. அந்த மாதிரி இங்கே ஒரு கூட்டணியை கட்டமைக்கணுங்கிறது அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் அதை எடுக்கிறாங்க கையில். அதில் இவங்க எப்படி முடிவு பண்ண போகிறாங்கங்கிறது அவங்கவுங்களுடைய விருப்பம், முடிவு தான். அப்போ இன்னைக்கு வந்து ஓகே, திமுகவை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு உண்டு, ரைட்டு. இந்த நாங்கள் அதுக்காக நாங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை எங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுலையும் தீர்க்கமாக சிந்திப்பாங்க இல்லையா? நாம் தமிழராகட்டும், விஜய் அவர்களாகட்டும், அது அவங்கவுங்களுடைய ஏன்னா இன்னைக்கு 2026 எலெக்ஷனோட முடிஞ்சிட போகுதா தமிழ்நாட்டினுடைய அரசியல்?
இல்லை
அப்போது அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, ஓகே 2026 திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது கட்டாயம், கால கட்டாயம். அதையும் மீறி நம்மளுடைய அரசியல் வந்து எந்த இடத்துலையும் இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிற அரசியல் சறுக்கில் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத இவங்க யோசிப்பாங்க. அவங்க எப்படியாவது வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ளார கொண்டு வந்தால் கம்ப்ளீட்டாகவே அனுப்பலாமேன்னு அவங்க யோசிப்பாங்க. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் யார் எது வெளில போகுது அப்படிங்கிறது. ஏன்னா இது அவங்கவுங்களுடைய விருப்பம்.
சார், பல்வேறு கேள்வி தெரியும்.
நன்றி சரண்ராஜ்.